மீண்டும் ஒரு வீடியோ காஷ்மீரில் இருக்கிற மாதா ஸ்ரீ வைஷ்ணவ தேவி. என்ன அப்படின்னா, இந்த vaishno devi வந்து மலை மேலே இருக்கு. காஷ்மீரில் ஒரு மலை மேலே இருக்கு. கீழே இருக்கிற ஒரு ஊருக்கு பேர் கத்ரா. அதுதான் இப்போ வந்தே பாரத் ட்ரெயின் அது வரைக்கும் தான் போக போகுது. அதனால தான் நான் சொன்னேன், டாக்ஸி டிரைவர்லாம் அது வரைக்கும் போவாங்க. அந்த கத்ரா வைஷ்ணவ தேவிக்கு வரக்கூடிய பக்தர்களை கூட்டிட்டு போகிறதுக்கு டாக்ஸி டிரைவர் ஹெவியாக சார்ஜ் பண்ணி அது வரைக்கும் கூட்டிட்டு போவாங்க. இப்போ என்னன்னா, அந்த கத்ரா ஸ்டேஷன் வரைக்கும் அது வந்தே பாரத் ட்ரெயின் விட போகிறாங்க. சரி, அதனால தான் டாக்ஸி டிரைவர் ஸ்ட்ரைக் நடந்தது. அடுத்த ஸ்ட்ரைக்கு எதுக்கு அப்படின்னு பாருங்களேன். இந்த கத்ரால இருந்து என்னன்னாக்கா, உங்களுக்கு முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணணும். மாதா வைஷ்ணவ தேவி ஷ்ரைன் போர்டு அப்படின்னு இருக்கு. அவங்க கிட்ட நீங்க முன் முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு, நாங்க இத்தனை பேர் வரோம் எல்லாம் இது பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த மலை மேலே ஏறுறதுக்கு போகணும். இந்த கத்ரா தான் கீழே இருக்கிற சிட்டி. அங்கே நிறைய ஹோட்டல், நிறைய பிஸ்னஸ், லாட்ஜஸ், எல்லா விதமான பிஸ்னஸும். அதாவது தூங்கா நகரம். எப்படிங்க மதுரையை சொல்றோம்ல தூங்கா நகரம், அது மாதிரி அங்கே twenty four by seven three sixty five days தூங்கவே மாட்டாங்க. அவன் கண்டினியூஸாக பக்தர்கள் வந்துகிட்டு இருப்பாங்க, போயிட்டு இருப்பாங்க. எந்நேரமும் ஒரு பரபரப்பான சூழ்நிலையோட சுறுசுறுப்பான நகரமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரி, இப்ப இதுல என்ன பிரச்சனை? இப்ப அந்த மலைக்கு கத்ரா அப்படிங்கிற இடத்துல இருந்து சஞ்சி சாத் அப்படின்னு எஸ்ஏஎன்ஜேஐ சிஹெச்ஹெச்ஏடி சஞ்சி சாத் அப்படிங்கிற ஒரு இடம். அந்த இடம் வரைக்கும் ரோப்வே அப்படிங்கிறது, அதாவது ஒரு கேபிள் மாதிரி இருக்கும், அதுல கார் மாதிரி இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, டார்ஜிலிங்லாம் போனீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு என்ன என்ன அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அந்த கத்ரா இடத்துல இருந்து மலை மேல போறதுக்கு கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் மாதா வைஷ்ணவ தேவியோட கோவில் இருக்கிறது மலை மேல. அந்த பதிமூணு பதினாலு கிலோமீட்டரும் கரடு முரடான பாதை. நம்பர் ஒன், ஒன்றும் பெருசாங்கெல்லாம் வந்து இதெல்லாம் காரோ இதுவோ இதுவுமே போக முடியாது. அதில் ரோடே போட முடியாது. அவ்வளோ ஒரு நிலப்பரப்பு வந்து அவ்வளவு ஒரு கரடு முரடான ஸ்டேஜில் இருக்கு. அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது, நடந்து தான் போகணும். சரி, நடந்து போகாட்டி வேற எப்படி போகலாம் அப்படின்னா, பேலன் குயின் அப்படின்னு டோலக் அப்படின்வாங்களா, அதில் வச்சு கூப்பிட்டு போவோம். அது இல்லை அப்படின்னாக்கா மட்ட குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. கூலிகள் வந்து அவங்கள உங்களை தோள் மேலே தூக்கிட்டு போவாங்க. பின்னாடி ஒரு கூடை மாதிரி கட்டியிருப்பாங்க, அதில் பெரியவங்களை உட்கார வச்சுட்டு கூலிகள் தான் எடுத்துட்டு போவாங்க. அதனால அதை மேலே போய் அதை மாதா வைஷ்ணவ தேவியை சேவித்துட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான சிரமம். இப்போ அந்த இடத்துக்கு அந்த மாதிரி போகும்போது இதெல்லாம் சங்கடங்கள். இதில் வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா கஷ்டம். ஏன்னா மேலே போக போக உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் லெவல் வேற குறையும். அதனால பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் கஷ்டம். ஸோ இரண்டாவது. மூன்றாவது, சிறுவர்களால் அவ்வளோ தூரம்லாம் நடக்க முடியாது. யங்ஸ்டர்ஸே கொஞ்சம் அசந்து இதுவாயிடும். சரி, இது ஒரு பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி பல சங்கடங்கள் இருக்கிறதுனால மத்திய அரசு வந்து இந்த ரோப்வேயை ஏன் கத்ராலேருந்து இந்த பதினாலு கிலோமீட்டரை நம்ம ஏற்கனவே ஒரு ரோப்வே இருக்கு. பவன் அப்படிங்கிற இடத்துல இந்த சஞ்சிச்சாத் அப்படிங்கிற இடத்து வரைக்கும் தான் போகும். சஞ்சிச்சாத்துல இருந்து கோவில் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர், அது வேற வழியே கிடையாது, நடந்து தான் போயாகணும் யாரா இருந்தாலும். இல்லைன்னா அங்க இருக்கிற அந்த இந்த டோலி அப்படின்வாங்க, அதுல தூக்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் இருக்கு. இப்போ இருக்கிறது வந்து ஒன்றும் பெருசா இது கிடையாது. பவன் டு சஞ்சிச்சாத் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது. ஆனா கத்ரா தான் மெயின் இடம். அங்கிருந்தான் நிறைய பில்கிரிம்ஸ் வந்து, அதாவது பக்தர்கள் வந்து தங்குறது, அங்கேருந்து போயிட்டு வர்றது எல்லாமே நடக்கும். இந்த பாவன் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் கஷ்டம், ரொம்ப ஒரு நல்ல இடம் கிடையாது. அது சு சுமூகமான இடமும், அதாவது வசதி நிறைந்த இடம் கிடையாது. ஸோ அதனாலதான் இந்த ப்ராஜெக்டை கையில் எடுத்திருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கோடி இப்போ இவங்க செய்ய போறாங்க. இதை வந்து இதை பத்தி இந்த ப்ராஜெக்டை பத்தி பேசும்போது ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி போர்டு எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் சீஃப் அன்ஷுல் கர்க் அப்படிங்கிறவர், அவர் என்ன சொல்றாரு இந்த ப்ராஜெக்டினுடைய டீட்டெயில் பத்தி. ஒரு தரம் இந்த ரோப்வே வந்துடுச்சுனாக்குங்க ஒரு மணி நேரத்தில் ஆயிரம் பேரை நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா மாதா வைஷ்ணவ தேவி டெம்பிளுக்கு போறதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா பதிமூணுல இருந்து பதினைந்து லட்சம் பேர் அவங்க விசிட் பண்றாங்க. இது வந்து எஸ்டிமேட் போட்டிருக்காங்க இருபது லட்சம் பேரா ஆகக்கூடும் இன்னும் ரெண்டு வருஷத்துல அப்படின்னு. அதாவது ரெண்டு வருஷங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர். இவர் வந்து இந்த அன்ஷுல் கர்க் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர்ல நாங்க இந்த ரோப்வே கா இதை முடிச்சிருவோம், ப்ராஜெக்டை போட்டு முடிச்சிருவோம், இன்னும் ரெண்டு வருஷம் தான் எங்களுக்கு டைம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்டை வந்து குர்காவ்ல இருக்கிற ஒரு கம்பெனிக்கு தான் கொடுத்துருக்காங்க, எடுத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு முந்நூறு கோடி இதுக்கு செலவாகுது அப்படிங்கிறாங்க. அந்த ரோப் கார்ல போகும்போது எப்ப நான் வந்து இந்த இது வந்து கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து மணி நேரம் ஆகும் நீங்க நடந்து போறதா இருந்தாக்க, அதை வந்து ஆறுல இருந்து ஏழு நிமிஷத்துல நீங்க வந்து சஞ்சித் சாத் போயிடலாம் அப்படிங்கிறாங்க. அங்க இருந்து நீங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் இந்த ரெண்டு கிலோமீட்டர் கோவிலுக்கு அடையறதுக்கு. மொத்தத்துல ஒரு மணி நேரத்துல உங்களுடைய டிராவல் கீழே இருந்து கோவில் வரைக்கும் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட். இது வந்து பக்தர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து உதவி செய்யும். இதை தவிர என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, மனோஜ் சின்ஹா கிட்ட போய் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. யாரு? ட்ரேடர்ஸ் பாடி அப்படிங்கிறது. அதுல வந்து குறிப்பா யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பூபிந்தர் சிங் ஜாம்வால், மாதா வைஷ்ணவ தேவி ட்ரக் மஸ்தூர் யூனியன், இந்த தலைவர் வந்து இவர் என்ன பண்ணிருக்காரு, இது வந்து ப்ராஜெக்டை தயவு செஞ்சு கைவிட்டுடுங்க, இது பண்ணாதீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஏன் இவர் அப்படி சொல்றாரு அப்படின்னாக்கா, இதனால கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ட்ரேடர்ஸும் பிசினஸ் பீப்புளும் மற்ற மக்களும் பாதிக்கப்படுவாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் சிதைக்கப்படும் அப்படிங்கிறார். எந்த மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் சொன்ன மாதிரி இந்த போனி மட்ட குதிரை நடத்துறவங்க அவங்க உங்ககிட்ட காசு வாங்கிட்டு நிறைய காசு வாங்குவாங்க, சும்மா சாதாரணலாம் கிடையாது, நிறைய. ஏன்னா வேற வழி கிடையாதுன்னா நீங்க போய் தான் ஆகணும்னா அதனால நீங்க அந்த பைசாவை கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி. அதான அவங்களுக்குள்ள ஒரு அசோசியேஷன் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு ரேட் வச்சிருப்பாங்க, அது ஒன்று சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த கூலிஸ் அவங்களுடைய இது பாதிக்கப்படும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த கூலிஸுங்கும் போது ஒரே ஒரு விஷயம் எனக்கு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வருது. ஒரு காலத்துல வந்து ரயில்வே ஸ்டேஷன்லயோ பஸ் ஸ்டாண்ட்லயோ போனால் கூலிஸ் வந்து பொட்டி கிட்டி எல்லாம் தூக்கிட்டு போவோம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அவங்க வீல் வச்ச பொட்டிகள்லாம் வந்தபோது யாரும் கூலிஸை உபயோகப்படுத்துறது இல்லை. அப்ப வந்து அதுக்காக அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை, அவ்வளவுதான். இப்ப ஆனா இங்க அந்த மாதிரி இருக்காங்க.
இன்னொரு உதாரணம், கேரளால நோக்கு கூலி அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. உங்கள பல பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா, நீங்க வந்து ட்ரெயின்ல இருந்தோ பஸ்ல இருந்தோ இறங்கி வீட்டுக்கு போறதுக்கு ஒரு சின்ன ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான். அந்த பெட்டியை நீங்களே கையில தூக்கிக்கிட்டு போறீங்கன்னா அந்த கூலி தொழில் செய்யறவர் ஒருத்தர் வந்து உங்க கூடவே வருவாரு. அவர் பொட்டியை தூக்காவிட்டாலும் கூட நீங்க வீடு போய் சேர்ந்த உடனே அவருக்கு அதுக்கான கூலியை நீங்க கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு பேரு நோக்கு கூலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கம்யூனிஸ்ட் ஆட்சி தடை செஞ்சு விட்டது. ஆனா இதே கம்யூனிஸ்டுகள் தான் போராட்டம் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. இப்ப அது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்காக போராட்டம்லாம் எடுக்க முடியாது.
மெஹபூபா முஃப்டி பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு காஷ்மீரில் இருக்கிறவங்க, ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவங்க. அவங்க வந்து இந்த டாக்ஸி ஸ்ட்ரைக்கு ப்ரொட்டஸ்ட்டு, அதே மாதிரி இந்த ரோப்வேக்கு அகென்ஸ்டாக ட்ரேடர்ஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரைக்கு ப்ரொட்டஸ்ட்டு, அது எல்லாத்தையும் அவங்க ரொம்ப தீவிரமாக சப்போர்ட் பண்ணிட்டு இன்னும் நிறைய கிளப்பி விடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது.
பூபிந்தர் சிங் அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னாக்க மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. இது அது மாதிரி காரணம். இது தவிர என்ன அப்படின்னா, நீங்க வந்து கீழே இருந்து மேல கோவில் வரைக்கும் போனீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். ஸ்நாக்ஸ் கடை இருக்கும், சின்ன சின்ன சிற்றுண்டி சாலை இதெல்லாம் ஹோட்டல்லாம் இருக்கும். இதெல்லாம் அவங்களுடைய வியாபாரம்லாம் தடைப்பட்டு போகும். ஏன்னா சர்ருன்னு ஆறு நிமிஷத்துல நீங்க மேல போயிடுவீங்க, ஒன்றும் வாங்க மாட்டீங்க. வழியில் நடந்து போறவங்களாம் ஏதாவது வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. பக்தியை விட சாப்பாடு முக்கியங்கிற மாதிரி அவர் பேசிட்டாருன்னு தான் எனக்கு பட்டது. சரி விட்டுடுங்க. அப்ப இந்த மாதிரி அவர் எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க, அதனால இது வந்து நாங்க போராட்டம் நடத்துவோம்னு சொல்லிட்டு பதினெட்டாம் தேதி டிசம்பர் அன்னைக்கு போராட்டம் நடத்தினாங்க. உடனே மனோஜ் சின்ஹா வழக்கம் போல் lieutenant general governor of Kashmir, Jammu Kashmir வந்து அவர் கூப்பிட்டு பேசிட்டாரு. காஷ்மீரோட இது அவர் வந்து என்ன பண்ணாரு, எப்பா இங்க வாங்க, நான் உட்காந்து பேசுறதுக்கு ரெடி, உங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் வேணும்னா நான் செய்யறேன், ஆனா இந்த ரோப் கார் இதை வந்து ப்ராஜெக்டை நாங்க நிறுத்த முடியாது, இது கண்டிப்பா நடந்தே தீரும். எப்படி ரயில்வேக்கு போராட்டம் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி இப்ப ரோப்வேக்கும் போராட்டம். ஆக மொத்தம் போராட்டம் தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இவங்க வந்து இப்போ சொல்லிட்டாரு, நான் முடியாது, செய்ய முடியாது அப்படின்னு, இதை மாற்ற முடியாது, இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா. அதோட இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இந்த ரோப் கார்ல போகும்போது திரிகூடு மலையில இருக்கிற சிவனுடைய கோவில் அது அது ரொம்ப பிரமாதமான இது. அதுக்குமே இந்த மாதிரி நடந்து போறவங்க போவாங்க, ட்ரெக்கிங் மாதிரி போறவங்க தான் போவாங்க. அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஒரு நல்ல வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸே உங்களால சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க அனுபவிக்க முடியும். அதனால அதெல்லாம் நாங்க கெடுக்க முடியாது. ரெண்டாவது வந்து குறிப்பா இதுல வந்து வயசானவங்க, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மருத்துவ உதவி தேவைப்படுறவங்க, குழந்தைகள், இவங்கெல்லாம் இதை தவிர மற்ற மக்களும் ரொம்ப பயனடைவாங்க. அதனால இந்த ப்ராஜெக்ட் நாங்க நிறுத்த முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி, உங்களுக்கு வேற ஏதாவது வழிமுறைகள் வேணும், உங்களை ஏதாவது விதத்துல வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கிறதுக்கான உதவிகள் வேணும்னா அரசாங்கம் அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. ஆனா இந்த ப்ராஜெக்டை நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் இதோட முடிச்சுக்கிறேன். ஜெய் மாதாடி. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.